தமிழகத்துடைய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருடங்களுக்கு மேல இருக்கு. ஆனா தற்போதிலிருந்தே தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக அரசியல் களங்கள் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுவது Thalapathy Vijay அவர்களுடைய அரசியல் வருகை தான். இவருடைய கட்சி பெயரான தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியை கடந்த ஆண்டு துவக்கத்துல அறிவித்திருந்தாரு. அறிவித்தது மட்டும் இல்லாம கட்சி பணிகள்ல தீவிரமாக செயல்பட்டு கொண்டும் இருக்காரு. மக்களை நேரடியாக அவங்களுடைய இடத்திற்கே போய் சென்று அவங்களுடைய குறைகளை கேட்டு அதற்கு என்ன தீர்வோ அதை பண்ணிட்டு இருக்காரு. அண்மையில கூட புறந்தூர் மக்களுக்காக அங்க அவங்களுடன் ஆளும் கட்சியை எதிர்த்து ஒரு சில வாசகங்களையுமே பேசியிருந்தாரு. இந்த நிலையில Thalapathy Vijay அவர்களுக்கு ஆதரவாக பல மக்கள்கள் தற்போது குரல் கொடுத்துட்டும் இருக்காங்க. சோ கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் நிகழும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கிறாங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது Thalapathy Vijay அவர்களுடைய மனைவியான Sangeetha Vijay மூன்று வருடங்களுக்கு பிறகு சென்னை திரும்பி உள்ளதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. சோ Thalapathy Vijay அவர்களும் அவங்களுமே பிரிந்து கிட்டத்தட்ட மூன்று வருடங்கள் ஆச்சு அப்படின்னு ஒரு சில வதந்திகள் சமூக வலைதளங்கள்ல வெளியானாலுமே இருவருமே சேர்ந்துதான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தளபதியை சார்ந்த பல பேருமே அண்மையில கொடுத்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. சோ தற்போது சங்கீதா சென்னை வந்துள்ளது Thalapathy Vijay அவர்களுடைய கட்சியில முக்கிய பொறுப்பேற்பதற்காக அப்படின்ற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. சோ கூடிய விரைவிலேயே இதற்கான முக்கிய அறிவிப்புமே வெளியாக இருக்கா. இது போன்ற செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.